ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவனை தேடுகிறவர்களை கைவிட மாட்டார். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் ஒன்பது வசனம் பத்து. உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று மனிதன் பல காரியங்களை தேடி அலைகின்றான். மாணவர்கள் படிப்பை தேடுகின்றார்கள், வளர்ந்தவர்கள் ஞானத்தை தேடுகின்றார்கள், உலகத்தார் பணத்தையும் பொருளையும் தேடுகின்றார்கள், அரசியல்வாதிகள் பதவியையும் புகழையும் தேடுகின்றார்கள். ஆனால் நீங்களோ கடவுளையே தேடுவீர்களாக. ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரசன்னத்தையும் பொன்முகத்தையும் தேடுவீர்களாக. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதப்படியை தேடி உங்களை விட்டு விடாத நல்ல பங்கை தேடுவீர்களாக. அவரை தேடுகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுகின்றதில்லை. உலகத்தார் தெய்வத்தை தேடி மலைகளுக்கும் புண்ணிய நதிகளுக்கும் செல்லுகின்றார்கள். எங்கே இறைவன் என்று அலைகின்றார்கள். யார் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார் என்றும், எங்களுடைய போராட்டத்திற்கு யார் முடிவை கொண்டு வருவார் என்றும் எங்கெல்லாமோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மனிதனை தேடி வந்தவர் ஒரே ஒருவர்தான், அவர் இயேசு கிறிஸ்து. அதற்காகவே பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்தார். காணாமல் போன ஆட்டை தேடுகின்ற நல்ல மேய்ப்பனை போல நம்மை தேடி கண்டுபிடித்தார். உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து தம்முடைய மார்போடு அணைத்து கொண்டார். ஆகவே நாம் அவரையும் அவருடைய பிரசன்னத்தையும் தேட வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? ஒரு வாலிபன் தன் வாலிப நாட்களிலே சரீர பலத்தை தேடினான். அதற்காக இரவு பகலாக உடற்பயிற்சி செய்தான். நரம்புகளையும் சதைகளையும் முறுக்கேற்றினான். பலவிதமான குத்துச்சண்டைகளை கற்று சிறந்த நடிகனாகிவிட்டான். அந்தோ பரிதாபம்! ஒரு நாள் ஒரு குட்டி நடிகை அவனை விருந்துக்கு அழைத்து உணவிலே விஷத்தை வைத்து சில நிமிட நேரங்களுக்குள் எல்லாம் அவனுடைய சரீரம் வேரற்ற மரம் போல் சுருண்டு விழுந்தது. செத்து மடிந்தான். இப்பொழுது அந்த சரீரம் நாறி புழு புழுத்து புழுக்களுக்கு இரையாக மாறி இருந்திருக்க கூடும்.
அவன் நாடி தேடின அவனுடைய சரீர பலன் எங்கே? கண் காண்பதெல்லாம் அழியும், காணாததல்லோ நிச்சயம் என்று பாடினார் ஒரு பக்தன். ஐஸ்வர்யவான்களின் ஐஸ்வர்யம் எங்கே? இளமையின் அழகு எங்கே? இவையெல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாய் இருக்கின்றது. உலக மேன்மைகளை தேடுகின்றவர்களின் நிலைமை இதுதான். இவை யாவும் தற்காலிகமானவை, அழிந்து போகக்கூடியவை. ஆனால் நீங்கள் கடவுளை தேடுவீர்களானால் என்றென்றைக்கும் அழியாத சீயோன் பர்வதத்தைப் போல இருப்பீர்கள். கடவுளை தேடுகின்றவர்களுக்கு நிலையான ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, நித்தியமான ஆசீர்வாதங்களும் உண்டு. பிரியமானவர்களே, அதிகாலை வேளையில் கடவுளை அன்போடு தேடுங்கள். முழு இருதயத்தோடும் அவரை நேசியுங்கள். முதலாவது இறைவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்றா எஸ்ராவின் சாட்சி என்ன? எங்கள் இறைவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கின்றதென்றும் கூறியிருக்கின்றார். இறைவன் தருகின்ற ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் காத்திருக்கின்றீர்களா? நீண்ட காலமாக சில வேதனைகள் உங்களை அழுத்திக் கொண்டிருக்கின்றதா? கவலை வேண்டாம். நீங்கள் கிறிஸ்துவை நம்பி இருக்கின்றீர்கள். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும். கடவுளை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வேத வார்த்தையின்படியே உங்கள் வாழ்வில் எந்த ஒரு குறைவுகளும் இருக்கக்கூடாதென்பதே இறைவனுடைய விருப்பமாய் இருக்கின்றது. ஆகவே மனம் தளராதிருந்து ஏற்ற காலத்தில் உங்கள் ஆசிர்வாதத்தை அறுவடை செய்யுங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நல்ல இறைவனுடைய உண்மையை நம்பி மகிழுங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய முகத்தை தேடுகின்ற என்னை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்று விசுவசிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசிக்கும் என்று விவிலியம் கூறுகின்றது போல என்னுடைய முகத்தையும் பிரகாசிக்க செய்தருளும். உமக்கு பிரியமில்லாத அனைத்தையும் என் வாழ்விலிருந்து நீக்கியருளும். நான் ஜெபித்திருக்கும் என் தேவைகளை நீர் சந்திப்பீர் என்று விசுவசிக்கின்றேன். நல்ல எண்ணங்களால் என் இருதயத்தை நிரப்பும். உமக்கு பிரியமாக வாழும்படி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாக அமைவதாக. Praise the Lord.